இருக்கணும்.
ஏங்க உங்க வார்த்தை எப்பொழுதும் நான் தள்ளி போவது கிடையாது.
கண்ணு இமயமா இருக்கணும்.
சரி, உங்க வார்த்தை எப்ப தள்ளி போவது?
கடலும் மலையுமாக இருக்கணும்.
அப்படியா?
இருவரும் ஒற்றுமையா இருக்கணும்.
ஆ போங்க. வந்து ஏப்பு சொல்லுவாங்களே, அவங்க முடியாட மாட்டாங்கடா. வருவாங்க, உன்னை ஏப்பு சொல்லுவாங்க.
காவலன்,
அம்மா.
நானும் என்னுடைய கணவரும் நீண்ட நாட்கள் குழந்தை செல்வம் இல்லாமல் கானகம் சென்று சிவனை நோக்கி தவம் இருந்தோம்.
ஆ ஆமாம்மா. ஆ சரிம்மா.
சிவனோ எங்களுக்கு காட்சியளித்து கனியை கொடுத்தார்.
ஆ தனியை கொடுத்தா ஆ
இந்த கனியை புசித்தால் உங்களுக்கு மழை செல்வம் வரும் என்று உரை சிவன் உரைத்தார்.
ஆ சிவன் ஆமாம்மா.
அப்பொழுது குடிமக்கள் அவர்கள் குறையை சொல்ல என்னுடைய கணவராகப்பட்டவர் குடிமக்கள் குறை தீர்ப்பதற்காக கானகம் சென்றார்.
ஆ ஆமா. ஆ சரிம்மா.
பத்து திங்கள் ஆகிவிட்டது.
நீ கனி பசித்தியா?
கனியை புசித்தவுடன் நானோ கர்ப்பம் தாங்கினேன்.
ஆ சரியம்மா.
பத்து திங்கள் ஆகியது, இன்னும் என்னுடைய கணவரை காணவில்லை.
ஆ ஓ, பத்து திங்கள் ஆக போகுது.
ஆமா, என்ன செய்வது என்று தெரியவில்லையே.
ஆ ஆ
போகவே முடியவில்லையே கர்ப்பத்தினாலே, போகவே முடியவில்லையே, போகவே முடியவில்லையே கர்ப்பத்தினாலே, போகவே முடியவில்லையே.
ஏமண்ணா பவுன் பவுன் தரா.
தோகையை என்ன செய்வேன் போருமே எந்த
ஏய் ஏய், என்னாச்சு? போட போட கூடாது, கம்மியாக இருக்கு கொஞ்ச நேரம்.
தோகையை என்ன செய்வேன் போருமே எந்த நெஞ்சம்
கால் நீட்டாதே.
தோகைய முடியவில்லையே கர்ப்பத்தின் பாதை தோகைய முடியவில்லையே. காவலன், அப்படி என்னுடைய கணவர் இல்லாத காரணத்தால் என் வாடுகின்றது.
அம்மா. ஆ மனமானது சரியம்மா.
எங்கடா போறானுங்க?
அப்படி இருந்தாலும் என்னுடைய கணவர் வருவாரா என்று தெரியவில்லையே.
ஆ அம்மா கண்டிப்பாக வருவாரு. கலங்காத, மனம் வருத்த வேண்டாம்.
அப்படியா?
பீடத்தில் அமர்ந்திருப்போம், கண்டிப்பா வருவாருமா.
ஏய் ஏய் நிர்மலா, தைரியமா
அப்படியா?
ஆமாம்மா.
சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி சொந்த வீடு இருக்குதுன்னு?
எத்தனைக்கு மாளிகையில் விட்டு வைத்த எந்தனையும் விட்டு விட்டு சென்றார்.
இந்த அக்கா நான் ஏரியா வாங்கிடும், அந்த அண்ணன் நான் ஏரியா வாங்கிட்டு போறாரு. ஆ, சத்தியம் உன்னதான் கூட போறாங்க.
விட்டு வைத்த எந்தனையும் விட்டு விட்டு சென்றார்.
உனதானே காலி சேவல் கடிப்பாங்க.
இன்னும் வரவில்லை ஐயோ, என்ன நான் செய்வேன் அடி தோழி, எது நான் செய்வேன் அடி. காணாத இன்னும் வரவில்லை ஐயோ, என்ன நான் செய்வேன் அடி தோழி, எது நான் செய்வேன்.
அண்ணன் தெரியல, இங்கதான் இருந்தாரு. இல்ல இல்ல, ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கதான் உட்காந்துருந்தாரு. பாண்டாண்ணா, பாண்டாண்ணா எங்க? ம்,
மாமா,
ஒரே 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 ஒரே
மாமா, பஞ்சில்ல தனியா விட்டு வந்துட்டிய.
ஆ ஆ எப்படி?
எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம பஞ்சில பஞ்சனை மீது
ஏய், உன்னை கூப்பிடுறாங்க பாரு
ஆ
ஆடி
நிர்மல.
செய்தி சொல்லிடலாம்
தேடி சொன்ன மன்னவாருதான்
எனக்கு சாதி சொன்ன மன்னவாரித்தான்.
ஐயா விட்டுங்க.
டாபர் மாமா, டாபர் மாமா
இந்தாம்மா, இந்த மனவாரி தண்ணியா
மண்ணு எடுக்கிறாரு.
மன்னவாரி கொடுத்து கொடு.
இதான் கேட்டி மன்னவர் சொல்லியா?
மன்னவர் மன்னவர்.
மன்னவரா?
ஆமா,
இன்னொரு மன்னவர் சொன்ன மாதிரி.
மன்னவருக்கும்
இரு,
டாபர் மாமா, டாபர் மாமா வாயை தந்துடுறாரு.
ஏன் மன்னவரியா குடியாமா சஞ்சலம் நீ கேட்டதும் கொடுத்தான்.
மன்னவாரியா?
ஆ
சரிதான்.
ஏன் தெரியுமா இவன் கேக்குறான்? இவங்க எதுக்கெல்லாம் நம்ம ஆளை வச்சுதான் கேக்குறான். நம்ம பஞ்சனையில முடிச்சுன்னு இருக்கணும்.
அதானா? ஆமா.
அதனால இங்க இருக்க கூடாது. எங்க தெரியுமா போனா?
ஏன் போன?
ஐயிரண்டு மாதம் ஆச்சு அரண்மனை ஏகலம் ஆசை மிகவும் கொண்டேன் உனக்கேதான் இல்லாம. ஐயிரண்டு மாதம் ஆச்சு. நம் இருவரும் இந்த கானகத்திலே கூடி குழாவி இந்த பஞ்சனை மீது வாழ்ந்திருந்த காலங்கள் மட்டும் பத்து மாசம் ஆச்சு.
பத்து மாசம்.
வீட்டை மறந்துட்டு இருக்கீங்களே, நீங்க மறந்துட்டீங்க. ஆனா பத்து மாசமா எங்களை என்னிடத்துல அந்த அரண்மனை பத்தியும் அக்காவை பத்தியும் சொன்னீங்க பத்தியா?
ஆமா.
அதனால அக்காவை பார்க்கணும்னு ஒரு ஆசை.
கண்ணே சுப்பு, அது வேதமணி வீணாவாது சென்றால் வரும் இது. சுப்பு, என் ஆசை சுப்பு, வேதமணி வீணாவாது சென்றால் வரும் இது. வேண்டிய சென்றாலே வினை வந்து நேரும் மோடி. சுப்பு, சொல்றதுக்காக கேளு.
என்ன மாமா? ஆ ஆ ஆ
அங்க சென்றா எதனா வினா வந்து நேரம் அங்க போவானா? நம்ம இங்கே
இந்த காலத்திலே தினம் தினம் இரவு பகலாக பயந்து பயந்து வாழ்ந்து இருக்க ஏன் தெரியுமா?
ஏன்?
நீங்க ஆள் இல்லாத நேரத்துல கரடி சிங்கங்களால் பயமா இருக்குது.
ஆ
இங்க நம்ம இருந்தால்தான் ஆபத்து.
சரி.
நாட்டிற்கு சென்று அரண்மனையிலே நம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாங்க.
ஆ ஆ சந்தோஷமா.
அக்காவோடு மூவருமா மூணு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ ஆ போலான்றா போலான்றா.
போலாங்க. அப்படி வந்து நம்ம இப்ப போலாமா? அண்ணே.
மாமா
நீ வெளியேறு, நான் உள்ள சென்று அங்க போய் சொல்லிட்டு வரேன்.
ஆ ஆ கேட்ல நிக்க வச்சுட்டு போறேன்.
போய் வரல,
நீ வேற வந்தேன்னு வச்சுக்க, அவ
ஆ
நீ போயிட்டே இருக்கின்றது.
பார்த்தான்னு வச்சுக்க, பக்கு நாயிடம் வந்து கண்ணாமண்ணான்னு பேசிட்டானே என்ன படுத்து நான் போய் சொல்லி பதப்படுத்துறேன்டியா.
ம் நான் இப்ப கேட்ல இருக்கணுமா?
கேட்டே வெளியே அவன் பாக்குறான் பாரு, பேரு சாரு.
ஆ ஆ நீ அங்க போயிட்டு அக்காவிடத்துல என்னை இட்டுன்னு வந்திருக்கேன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ
சேர்ந்து ரெண்டு பேரும் ஒழுங்கா ஒத்துமையா குடும்பம் பண்ணணும்னு சொல்லு.
சரி சரி ஆகட்டும் விடு.
நானும் அக்காவை சண்டை போடவே மாட்டேன்.
சரி ரைட்டு.
நீதானா?
ஆ
நான் உட்காந்துட்டேன் உட்காந்துட்டேன். வை விடு வை விடு வை விடு. வீணே போய் நிக்குது. டாபர் மாமா வராரு பேரு.
நீ அந்த பக்கமா உட்காந்துக்க. இரு, டிவி பாட்டு வரேன்.
டாபர் மாமா வராரு பேரு.
அது எப்படி எடுத்து அந்த போர்டில் அந்த கிட்ட எடுத்து காமிக்கிற மாதிரி எப்படியோ பண்ணலாம் அந்த மாதிரி. ஆ அந்த எழுத்துலாம் நல்லா பளிச்சுன்னு வர மாதிரி வருது.
நீ பேனர் அப்படி கட்டிக்கிற, நானே பண்ணுறது?
ஆ
பேனர் நீங்கள் அப்படி கட்டிக்கிறீங்க, நானே பண்ணுறது?
ஆஹா அந்த
காடு மாதிரியும்.
காவலன்
சொல்லுமா.
என்ன இன்னும் என்னுடைய கணவர் வரவில்லையே?
ஆ நாடகம் வேட்டையாட்டி வந்த முழக்கணம் வரல, பத்து மாதம் ஆகிவிட்டது.
இன்னும் வரல, பத்து திங்கள் ஆகிவிட்டது. ஆமா, இன்னும் வரவில்லையே, என்ன செய்வது?
அதனால் தேடி பாப்போமா? புறப்படு.
அவன் சென்று உன்னுடைய கணவர் வந்துட்டான்னு அறிக்கையிட ஓடு.
மகாராஜா, அம்மா, உன்னுடைய கணவர் வந்து கொண்டே இருக்கிறார்.
அடி அப்படியா?
சென்று பார், சென்று பாரு.
மன்னா, பாதமதை தான் பணிந்தேன் பாதாய கனகவல்லி, பாதமதை தான் பணிந்தேன் பாதாய கனகவல்லி, பள்ளி முல்லை மலரெடுத்து மலர்பாதம் பூஜை செய்தேன், பாதம் பணிந்து நின்றேன் பாதாய கனகவல்லி. அண்ணா, உமது பாதத்திற்கு கனகவல்லி அநேக வணக்கம்.
பெண்ணே கனகவல்லி, நீ வாழி வளம் பெறுவீர் வையகத்தில் நீடோடியாய். வாழி வளம் பெறுவீர் வையகத்தில் நீடோடியாய். அதிசு உலகம் தன்னில், அதிசு உலகம் தன்னில் உடனே வந்திருப்பாய். கண்ணை கனகவல்லி பாதத்தை பணிந்தியபடியால் என்னென்ன சீர சிறப்போடு இருக்கணும் எழுந்துரு.
மன்னா, ஏய் ஆகட்டும் மன்னா. மன்னா, அப்படி இருந்தாலும் நீங்களோ குடிமக்கள் குறை தீர்ப்பதற்காக கானக சென்று பத்து திங்கள் ஆகிவிட்டது.
கண்ணே, ஆமா,
இவ்வளோ நாளா என்ன பண்ணீங்க
அடி கொஞ்சம் மொழி கிளியே மங்கையே ஒரு வாசனம், கொஞ்சம் மொழி கிளியே மங்கையே ஒரு வாசனம், கனகத்தில் சென்று நானா மங்கையிடம் போர் வாசனம், கனகத்தில் சென்று நானா மங்கையிடம் சென்றேன். கனகவல்லி, கானக சென்றேன் அல்லவா?
அண்ணா? ஆமா.
அங்கு சென்ற பிறகு ஒரு மாதை கண்டேன்.
ஏய், என்ன கானகத்தில் மாறி கண்டீங்களா?
ஆமா, அந்த மாதியிடம் பத்து திங்களாக பத்து மாதமாக அங்குதான் இருந்தேன்.
சரி. ஏய் ஏய் சரிதான். ஏண்டா அறிவு,
ஆ ஏமா?
ஏண்டா ஒரு நாட்டு மன்னர் கானகத்திற்கு வேட்டையாட விலங்குகளை கொண்டு கொண்டுட்டு வாங்கினாக்கா அங்க ஏதோ மாது பார்த்தாரமாடா?
ஆ ஆ ஆ ஆ பார்த்துருப்பாரு.
செல்லம் கோச்சிக்காதிரி கனகவல்லி.
ஏங்க அப்படி அந்த மாது பார்த்தீங்க, ஏதோ ஒரு நாள் இரு நாள் இருந்துட்டு வந்துடணும்.
ஆமா
இந்த பத்து மாதமா என்னதான் பண்ணீங்க அங்க?
பத்து மாசமா அங்க கேட்டுக்கிட்டாப்பா.
வாமா, உன்னால அது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
சரி சரி சரி, பத்து திங்கள் ஏதோ அங்க இருந்து சந்தோஷமா இருந்தீங்களா?
வந்துட்டாரு.
ஆமா,
வந்து விட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். வாங்க நம்ம இருவரும் அரண்மனைக்கு போவோம்.
கண்ணே கனகவல்லி, அங்கதானே இருக்குது.
அண்ணா ஏன் என்ன?
அந்த மங்கை அங்க விட்டு வரல, வந்துக்கிறோம்.
ஆ எங்க இங்கயா?
இங்கே இங்கன்னு சொன்னா அவளும் நீ எப்படி இருக்கணும் தெரியுமா?
ஆ வேற எங்க?
ஒரு நாளைக்கு வந்தாங்க, ஒரு வேளை வந்தாங்க அக்கா தங்கியா இருக்கணும்.
எப்படியா? ஆ வந்தா. ஓஹோ, வரமாட்டா, வந்தா.
ஒரு வேளை வந்தால்
சரி,
வந்தால் அக்கா தங்கியா இருக்கணும், உடலும் உயிருமாக இருக்கணும்,
வந்தால் இருவருமாக. ஏங்க உங்க வார்த்தை எப்பொழுதும் நான் தள்ளி போவது கிடையாது.
கண்ணு இமயமாக இருக்கணும்,
சரி, உங்க வார்த்தை எப்போ தள்ளி போவது?
கடலும் மலையுமாக இருக்கணும், இருவரும் ஒத்துமையா இருக்கணும்.
அப்படியா? ஆகட்டும் அண்ணா.
அதான் ஆசை.
சரி சரி, வந்தால்தான், இப்போ வரவில்லை.
யார் சொல்றது வரலண்ணா?
நீங்க தான் சொன்னீங்க.
நான் சொன்னா நான் சொன்னா
ஆமா
ஆ சொல்லியே
வரலன்னு சொன்னா ஓ சொல்லியா?
சொல்லியா?
சொன்னார்டா.
இப்ப சொன்னாரா?
ஆ
ஆமா.
கண்ணே கனகவல்லி, அந்த மாதி என்னை விட்டு பிரிய மனசில் அவருக்கு.
மன்னா, அதனால ஏ
அதனால நான் அரண்மனைக்கு வந்த மாதிரி உடன் வந்தால் வாயற்படியில நிக்க வச்சுக்கிறேன்.
ஆமா, அந்த மாலை இட்டுன்னு வந்திருக்கீங்களா?
ஆமா,
சரி சரி மன்னா, சரி அந்த மாலை அழைத்துன்னு வாங்க.
என் ஆசை ரெண்டு பேரும் எந்த நேரத்துலயும் ஒரே சண்டை
ஏ
சண்டை போடக்கூடாது.
போடக்கூடாது.
ஆமா ஆமா, உங்க வார்த்தை.
சண்டை போட்டுக்கிட்டு வச்சுக்கா வீடு நான் காண ஓடி போடுவேன்.
ஆ வேணாம் வேணாங்க, உங்க ஆசைப்படியே இது நாம் மூவருமாக சந்தோஷமாக இருப்போம்.
ஆ ஆ அப்புறம் ஓடி போய் அப்புறம் இன்னொன்னு பார்த்து கரெக்ட் பண்ணிக்கினேன்
ஆ
மணி
மன்னா, உங்கள் வார்த்தை எப்போதும் நான் தள்ளி போவது கிடையாது.
கண்ணே. ஆ
அந்த மாலை இட்டுன்னு வாங்க, மூவருமாக சந்தோஷமாக வாழ்வோம், ஒத்துமையா இருப்போம்.
ஆ ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும், சண்டையே வரக்கூடாது.
சரி சரி.
சண்டை வராது மகாராஜா.
போய் அப்படி போய் கண்ணே சுப்பு.
பாண்டி
பத்து நிமிஷம் அந்த வாயற்பாடியில நின்னு இருந்தா போறவங்க வரவங்களாம் ஏமா ஒத்த கால நின்னுங்கிறன்னு கேக்குறாங்க எல்லாருமே.
ஆ ஆ ஆ ஒத்த காலில் நின்னுங்கிற, என்ன தன்னந்தனியா நின்னுங்கிற,
ஆமா, ஏன் நீ தனியா நின்னுங்கிற?
நவுந்து உட்கார்றா டேய்,
நல்லா அறியாத பொண்ணாச்சே அப்படின்னு உன்னை பார்த்து கேள்வி கேட்கறாங்க.
ஆ எல்லாரும் கேக்குறாங்க. இந்த பத்து நிமிஷம் பிரிஞ்சே இருக்க முடியல, உன் ஞாபகத்திலேயே இருந்தேன்.
ஆ என் ஞாபகத்திலே இருக்கிறியா?
கூப்பிட்ட உடனே ஒரே ஓட்டமா வந்துட்டேன்.
ஆ ஆ அக்கா கிட்ட பேசி ஓரளவுக்கு சமாதானம்
அக்காவை பாத்தீங்களா? அக்கா
உள்ள யாரும் கூப்பிடலாம் பாரு.
பண்ணிக்கிறேன், சமாதானம் பண்ணிக்கிறேன்.
சண்டை போடாதீங்க,
சண்டை சாடி வரக்கூடாது உங்களுக்குள்ள. போய் வந்து அதாவது ஒரு பாதத்தை பண்ணி போய்.
அக்கா பாதத்துல காலை பிடிச்சிக்கிறேன் நானு.
ஆமா ஆ ஆ ஆமா
காலை பிடிச்சாதான் அக்கா என்ன சண்டை போடாது. ஏன்னா உன்னிட உன்னை எதிர்த்து பேச முடியாது.
வாரி விட்டுறாத,
ஆமா
உன்கிட்ட என் ஊனு தலையாடிட்டு இருக்கோம்.
ஆமா
காலை வாரி விட்டுறாத.
என்னை பார்த்த உடனே திட்டுமா நாவோ?
திட்டாதே, போய் கப்புனு காலில் வந்துரு.
ஆ காலைல வந்துட்டுமா?
ஆமா
அக்காவை எங்க இந்த இவன் என் கூட வந்தான், அவன் எங்கிறான்? டாபர் மாமா,
டபுரு டபுரு
டாப்ரே டாப்ரே
ஏண்டா மாமா வண்டிட்டுமா வச்சு கூட்டி வச்ச, இப்ப எங்க அக்கா வண்டிட்டு போய் சேர்த்து வை.
கூட்டி வச்ச
உன்னை சேர்த்து வைக்கவா?
கூட்டி வச்ச
ஆமா, அங்க கூட்டி வை, இங்க சேர்த்து வை.
கூட்டி வச்சாச்சு, இப்ப சேர்த்து வைக்க சொல்றியா?
ஆ எப்படின்னா என் குடும்பத்துல எங்களை சேர்த்து வைக்கிற.
சரி வா
டாப்ரே
அக்கா எங்க இருக்குது?
வா வா வா.
நான் பாத்துட்டு வரட்டுமா?
ஒரு
நீ அமைதியா அந்த அந்த சிம்மாசனத்துல அமரு. மாமாக்கு ஃபேன் வச்சுட்டு வா. ஃபேன் வச்சுட்டியா? அக்கா எங்க இருக்குது?
வா வா.
இந்த அக்காவா? அக்கா உமது தங்கா சுப்பு அநேக வணக்கம் அக்கா.
சுபு சுகசேமத்தோடு இருக்க வேண்டிய ஏந்திரமா ஏந்திரமா.
ஏண்டா அக்கா கால்ல மஞ்சா பூசிக்குது?
ஆமா,
சரியே, அக்கா கால் ஏன் கொஞ்சம் வீக்கமாக்குற மாதிரி இருக்குது?
மேல வீங்குது, கீழே வீங்குது.
மொத மொதன்னு பாரு, மொத மொதன்னு தான் இருக்குது. ஏண்டா அக்கா காலை பிடிச்சிட்டான்.
டாபர் பாபா
ஆ புடிச்சாச்சு.
அக்கா என் மேல எதுவும் தப்பா நினைச்சுக்கிறியே?
எந்த ஒரு தப்பாவும் நினைக்கல. ஏந்திரமா ஏந்திரமா.
மாமா என் மீது ஆசைப்பட்டாரு, மாமா மீது நான் ஆசைப்பட்டேன்.
ஆமா சரி, எதுவும் தப்பா நினைக்கல.
எதுவும் தப்பா நினைச்சுக்காத அக்கா.
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
அக்காமா என்ன என்ன தூக்குனாதானக்கா?
ஏந்திரமா ஏந்திரமா ஏந்திரமா.
என்ன மாசம் மெட்டு மாசம் இருக்கும்.
ஐயோ ஐயோ போச்சு, எல்லாம் போச்சு.
என்னாச்சு? என்னாச்சு?
ஐயோ ஐயோ, இது என்ன மோசம், இது யார் செய்வார் இந்த நாசம்?
ஐயோ,
ஐயோ ஐயோ,
அது மாசமா அதுதான் சொல்லுது.
அட பாவி, எல்லாம் போச்சு, குடிமை போச்சு.
என்ன போச்சு? என்ன போச்சு?
கணவன் இல்லாமலே கர்ப்பமா இருப்பதா? கணவன் இல்லாமலே கர்ப்பமா இருப்பதா? ஐயோ ஐயோ ஐயோ, மாமா வாங்க.
கணேஷ்
இந்த கனகமாபுரி தேசத்துல ஐயோ நீ ஆள் இல்லாத போது அமாவாசை கும்பிட்டுக்கிறான் எவனோ.
ஆள் இல்லாத அமாசு கும்பிட்டாங்களா?
ஆமாங்க,
யார் அமாசு கும்பிட்டாங்க
ஆள் இல்லாத அம்மா
உனக்கு தெரியலையா?
தெரியலையே, முழுசா பார்க்கலையே.
அக்காவை முயசா பாத்தியா? நீ எங்க பேக்காட்டம் பாத்துக்காதியோ? நீ என்னையே நினைச்சுக்கினு நீ அக்காவை சரியா பார்க்காத வந்துக்கிறிய.
காடா
நான் சரியா மூச்சு குத்து கூட அவன்கிட்ட பேசலையே. நீ இருந்தா போதும், நீ இருந்தா போதும் எனக்கு.
அக்காவை பார்த்தா என் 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 முகமோல தெரிஞ்சுது.
ஆமா, நீ இருந்தா போதும் என் அருகாமையில.
ஐயோ மாமா, எல்லாம் போச்சு, குடிமொழியும் போச்சு.
ஓ ஆ முடிவு வச்சா
ஐயோ இனிமே எப்படி நீ தலை நிமிர்ந்து நடப்பியோ?
என்னாச்சியா?
ஐயோ உன் தலையை திருப்பிட்டாலே மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு.
ஆ ஐயோ ஐயோ, ஏன் ஆ ஓடுறாங்களா?
ஏன்னு கேட்டியா? சரியா, பத்து மாசமா எங்க இருந்த? கானகத்துல என்னோட தான் இருந்த.
ஆமா ஆமா
சரி, கானகத்தில் என்னோட வரும்போது என்ன என்னிடத்துல வந்த பத்தியா?
ஆமா,
அப்ப அக்கா எப்படி இருந்துச்சு?
உன்ன உன்ன மாதிரி தான் ஆயிடுச்சு.
எதுக்காக கானகத்துக்கு வந்த? கானகத்துக்கு எதுக்காக வந்தீங்க?
கானகத்துக்கு வந்து வேட்டையாட வந்தேன்.
வேட்டையாடுவதற்கு வந்தீங்க. வேட்டையாடுவதற்கு முன்பதாக அக்காவுக்கு பிள்ளை இல்லாதது காரணம்.
ஆ ஆமா, அதான் காரணம்.
பிள்ளை இல்லைன்னு சொன்னீங்களே,
பிள்ளை இல்லையே.
போயிருக்குது.
அதனால வேட்டை கானகத்துல மக்கள்லாம் அந்த அவதிப்படுறாங்க, அவர்கள் குறைய தீர்க்கணும், பசியை போக்கணும்னு கானகத்துக்கு வேட்டையாட வந்தீங்க.
ஆ ஆ ஆமா ஆமா, சரி,
அக்கா கர்ப்பமா இல்லைன்னு தானே சொன்னேன்.
உண்மைதான்.
பத்து மாசம் ஆச்சு இல்ல நீ வந்து அக்கா முழு அமைக்கிறா, முழு அமைக்கிறா, மாசமாக்குறா, பத்து மாசமாக்குறா, என்னால தாங்க முடியல.
ஆமா, என்னது என்னது? ஆ என்னது? ஐயோ ஐயோ, ஆ
ஐயோ நானும் அப்படி அப்படி பொண்ணு கிடையாது. ஐயோ இந்த பொண்டாட்டியை வச்சு நீ எப்படி குடும்பம் பண்ண போறியோ? அம்மா, நான் இந்த இந்த உத்தமியா கூட நீ குடும்பம் பண்ணேன்னாக்கா
அவன்தான்டா
ஆ
அந்த தேவடியால நீ அடிச்சாதான்.
என்னது?
அந்த உத்தமியா கூட குடும்பம் பண்ணனாக்கா
சட்டி தூக்கின்னு வந்தாரு.
ஆ நீ தான் எனக்கு
அவளை என்னன்னு கேள்.
காளி வேஷம் போடுறாரு அது பேரு.
முக்கியம். அவ கிடக்குறா. ஏய், அடி வா.
மன்னா,
ஏய், என்னதுடா?
என்னங்க ஏங்க மன்னா, நாம் இருவரும் குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால் இருவரும் சிவனை நோக்கி தவம் செய்தோம்.
ஆ என்னதுடா? என்ன ஓடு வைக்குதா? ஆ ஆமா.
அவர் கொடுத்த கனி சாப்பிட்டதா நான் கர்ப்பம் தாங்கிறேன் மன்னா.
ஆ எது?
சிவன் கொடுத்த கனியால்
அந்த கனி புள்ள ஊத்திச்சா?
போல.
அந்த கனியா புள்ள வந்துச்சியா?
அவ்வளோ நீள் விடுறா.
ஆ
நீ வா, அந்த கானகத்துல இருக்கும் பொழுது இரு இரு, நீ வா.
நீ என்னது?
நீ கனியை சாப்பிட்டு கர்ப்பமா தாங்கினான்றாலே நீ ஒவ்வொரு நாளும் இந்த எலுமிச்சை பழம் மாதிரி கூட கூடையா எலுமிச்சை பழம், மாங்காய் பழம், எவ்வளவு பழம் வாங்கி வந்து கொடுத்த.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா இல்லையே ஒண்ணும் காணோமே.
நான் கர்ப்பமான அது வரைக்கும் என் வயசுல என்ன கூட
மகாராஜா
அதுதான் எலுமிச்சை வந்தாச்சு. இதுக்கு எலுமிச்சை கொடுத்து பாரு. பகுதா பாப்போம்.
இந்த மாதிரி கொடுக்குற பையன் ஏறா டேய்.
எத்தனை கனிகள் கொடுத்தீங்க.
ஆமா ஆ
நீங்க அருகாமையில் இருந்து நம்ம பஞ்சனையில இருவரும் இன்னும் இன்னும் பண்ண பண்ணு பண்ணுமே.
பண்ணமே
நம்ம வயசுல என் வயசுல ஒரு புழு பூச்சி கூட உருவாகல.
ஒண்ணு கூட இல்லையே.
ஆள் இல்லாம உன் பொண்டாட்டி கர்ப்பமாக்குறா.
ஏமா யார் பாத்தியா சுப்புதாசியா
ஆ
என்ன
உன் வயிற்றுல புழு போனா நாலு கிலோ ரேஷன் வச்சு துண்ணு.
ஆமா மாமா, யாரோ நீ ஆள் இல்லாத போது எவனா வந்து போய்க்கிறான்.
ஓ அம்மாசுக்கு முட்டான் அம்மாசுக்கு முட்டான். அடி யாரடி கள்ளி சிரிக்கி?
இந்த கர்ப்பம்
ஏய் அடி யாரடி கள்ளி சிரிக்கி? கெட்ட கழிவுகளை விட்டு பேசுகிறாய்.
ஏய், அந்த
பேசுகிறாய்.
போய்
யாருக்கு காரணம்? யாருக்கு?
அண்ணா
இந்த இந்த ஊர் மைனர் பசங்களா?
ஐயோ
அறியாதவங்களா?
ஏன் உன்னதானே கூப்பிடுறாரு டேய்.
கைவனா?
இல்லைங்க.
எவன் என்ன?
குமாரண்ணா
ஐயோ அண்ணா, ஏங்க இந்த தாசி பேச கேட்காதீங்க, இந்த தாசி பேச
எவன் என்ன?
எத்தனை மாசம் கேளு?
கேட்காதீங்க.
எத்தனை மாசமே?
ஏங்க பத்து மாதம் ஆகுதுங்க.
பத்து மாசம் நாங்க இருந்தேன். நீ எப்படி இருந்துச்சு?
பத்து மாசமா அவர் எங்கடி இருந்தாரு?
கானகத்துல
ஏய் ஏய் தேடியா
என்ன கூட இருந்தாரு?
ஏங்க ஐயோ
என்ன என்ன சன ஊசி போட்டியா? ஊசி போட்டியா?
அண்ணா
இந்த இந்த உலகத்துல எங்கேயாவது கணவன் இல்லாம பிள்ளை உருவாகி இருக்குதுன்னு யாருன்னா சொல்ல சொல்லு.
ஆ ஆ ஆ சொல் சொல்லு. நீ தாண்டி சொல்லலாம்.
யாருன்னா
நீ தாண்டி ஒத்துண்டி.
அண்ணா சிவன் கொடுத்த கனியா
ஏய் சிவன் கொடுத்த கட்டி கனி என்ன வச்சுக்கோ, பொழந்து போடும் போது எகிரி கனி சாப்பிட்டாக்கா அதுங்க புள்ள தங்கி முடியுமா? அப்படியா?
அடி பாவிய,
கணவன் இல்லாம எப்படி குழந்தை உருவாகும்?
இதுதான் மூணு பேரும் சந்தோஷமா வாயிருந்தா.
நான் நியாயத்தை தானே கேக்குறேன்.
அடி கை வரகில்லையா? அடி கை வரகில்லையா?
வேண்டாம் அண்ணா,
அடி கேட்டு கருமையா? அடி கேட்டு கருமையா? அடி எட்டி சொற்காய் கூட்டு கொள்ளுமா?
வேண்டாங்க.
எட்டி சொற்காய் கூட்டு கொள்ளுமா? அடி பாட்டி சரி. ஏய் கேட்கிறோம் கேள்வி இருந்தா கேட்பில ஒழுமா நெய் அது போல கதையும் ஏற்ற சக்கரை எழுதி வச்ச திட்டிங்கம்மா. சரி ஏற்றில் இருக்கவங்க சொர்க்காய வந்து குரான் பாட்டா கூட்டு போதுமா?
அண்ணா.
நீ சொல்ற கதை. ஏய் ஏற்றில சக்கரை.